الحمد لله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن كان هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كان هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما إليه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய உலமா பெருமக்களே, இங்கே கடலூர் மாவட்ட காசியாக நியமனம் செய்து இங்கே வருகை தந்து இங்கே பாராட்டப்படுகின்ற பாராட்டுகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நமது ஷேகுல் ஜாமியா அல்லாமா மௌலானா சுப்ரா அவர்களே, உலமாக்களே, ஷேக் அவர்களே, இந்த காசி என்ற பதவி பெரிய பார்வையிலே மிக உயர்ந்த பதவி. நம்மளுடைய பார்வையில ஒரு சாதாரண பதவியாக தெரிந்தாலும் கூட மார்க்க அடிப்படையில், ஷரியத்தை அடிப்படையில் அதைவிட ஒரு உயர்ந்த பதவியாக வேறு எதையும் கருத முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு உயர்ந்த பதவியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷரியத்தை சொல்வதற்கென்றே எப்படி நபிமார்களை தேர்ந்தெடுத்தானோ, ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்தானோ, அதனைத் தொடர்ந்து சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள் என்று அந்த வரிசையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காசிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆனால் ஷரியத் என்பதே நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய அறிவை வைத்து ஷரியத்தை முடிவு செய்யக்கூடிய அந்த பவரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த மனிதனுக்கும் கொடுக்கவில்லை. சொல்வதாக இருந்தால் நபிமார்கள் உட்பட. இதனால் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மீது அவர்களுடைய காலகட்டத்திலே அவர்களின் மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டு. அபூ ஹனீஃபா முஹம்மது இப்னு சாபித் அவர் சில விஷயங்களை தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டு சில பத்துவாக்களை கொடுக்கிறார் என்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கப்படுத்தப்பட்டது. இப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, இது என்ன இப்படியெல்லாம் மசாலா நடக்குது, ஆனா உண்மையிலேயே என்னுடைய அறிவை வைத்து நான் ஹுக்கும் சொல்வதாக இருந்தால் மோசாவின் மீது மசூல் செய்யக்கூடிய சட்டத்துல மோசாவுக்கு கீழே தான் மசூல் செய்யணும், மேலே செய்ய வேண்டாம் என்று நான் சொல்லியிருக்கேன். ஒரு மோசா காலில் போடுறோம், நியாயப்படி மோசாவுக்கு மசூல் செய்யணும்னா கீழே தான் போடணும், ஏன்னா அங்கதான் அழுக்காகுது, மேற்பகுதி அழுக்காக ஆகிறது இல்லை. ஆனா சரியத்தை சொல்லுது மேற்பகுதியை கடவுள்கள் என்று. நான் என்னுடைய அறிவை வந்து பத்துவா கொடுத்தேன்னு சொல்லியாருங்க, கீழே மசூல் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். நான் சொல்லலை, ஏன்னா என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது சரியத்தை. அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொல்கிறார்களோ அதுதான் பத்துவா.
அதற்கு நுட்பமான அறிவை சில நபர்களுக்கு கொடுத்து அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவர்களை இமாமாக மார்க்கத்தின் வழிகாட்டிகளாக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார். மாமனார் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே ஒருவர் ஃபத்வா கேட்டார். அதாவது குர்ஆன் ஹதீஸை எப்படி நுட்பமாக ஆய்வு செய்கிறார்கள், அந்த திறமை பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாரிடத்திலையும் கொடுப்பது கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே ஃபத்வா கொடுக்குறாங்கிறது வேற விஷயம், இருந்து இருக்குதா இல்லையா அதெல்லாம் விஷயம் இல்லை. ஆனா ஃபத்வா மட்டும் எல்லாருமே கொடுக்கிறார்கள். மற்ற விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா மார்க் விஷயத்துல கவனம் இல்லாம யாரு என்ன சொன்னாலும் எடுத்து நடக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். உடம்பு சரியில்லை, ஒரு ஆள் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலா இருக்கு, காய்ச்சலா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரம் மெடிக்கல் போங்க, இந்த மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு யாராவது கேட்போமா? என்னப்பா நீங்க எப்போ மெடிக்கல் காலேஜில் பட்டம் வாங்க, ஏன்னா டாக்டரா போனால் நீ கேள்வி கேட்போம். ஏன்னா டாக்டரும் படிக்கல, படிக்கலையா பின்ன எதுக்கு மாத்திரை நீ வந்து ட்ரீட்மெண்ட் சொல்ற, நேராக டாக்டர் போவோம். யாரு பட்டம் வாங்கியிருக்கிறாங்களோ படிச்சிருக்கிறாங்களோ அவங்க போவோம். ஆக மருத்துவ விஷயத்திலேயோ இன்ஜினியரிங் விஷயத்திலேயோ மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறதே இல்லை. ஆனா ஃபத்வா விஷயத்துல அல்லாஹ் அக்பர், நம்மளுடைய அறிவுக்கு என்ன ஏற்படுதோ யாரு சொல்றாங்களோ அதை வச்சு நமக்கு சாதகமா இருந்தா சம செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உலகத்துல பார்க்கிறோம். ஆனால் ஷரியத் என்பது குர்ஆனையும் ஹதீஸையும் நுட்பமாக ஆய்வு செய்து செல்லப்படுகின்ற சட்டத்திற்கு தான் ஷரியத் என்று சொல்வது. மௌலானா சாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டதாம், அல் அலல் ஹாஜியின் கத்தல ஜம்பூரா, ஒருவர் எஹ்ராம் கட்டிய நிலைமையிலே குழந்தையை அடித்துக் கொன்றுவிட்டார், இவருக்கு கஃபாரா இருக்கிறதா? அல் அலல் ஹாஜி இன் கத்தல ஜம்பூரா, குழந்தையை அடித்து விட்டால் அவர் பரிகாரம் செய்யணுமா என்று. இது சாமிமா சொல்றாங்க, நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் குர்ஆன் இருந்து பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லும் போது இவர் இந்த கேள்வியை கேட்கிறாரு. கேட்ட உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கொஞ்சம் கூட யோசிக்கிற உடனடியாக சொன்னார்கள், பால உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லைஸ அலல் ஹாஜி இன் கத்தல ஜம்பூரா. இதெல்லாம் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. உமர் குழந்தையை அடிச்சாச்சுன்னா அந்த எஹ்ராம் கட்டியவருக்கு எந்த விதமான கஃபாராவும் கொடுக்க வேண்டியதில்லை. சாமி இமாம் ஃபத்வா கொடுத்தாங்க. கேள்வி கேட்டவர் சொன்னாரா, என்ன கேட்டாலும் குர்ஆன்ல பதில் சொல்றாரா கேட்டு, உமர் இப்னுல் ஹத்தாப்னு சொல்றீங்க, அப்ப இது குர்ஆன் ஆயிடுச்சு எங்கன்னா இல்லைங்க அப்படின்னு கேட்கும்போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். இந்த ஃபத்வாவை கொடுத்தது சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அந்த ஃபத்வாவை எடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி காட்டப்பட்ட நேர்வழி கொடுக்கப்பட்ட குலஃபாய ராஷிதீன்களுடைய ஃபத்வாக்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஆக உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அந்த ஜாமியான ஃபத்வாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அல்லாஹ் குர்ஆனிலே தந்திருக்கக்கூடிய.
ஷரீஅத் என்பது குர்ஆன் ஹதீஸையும் நுட்பமாக ஆய்வு செய்து அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஃபத்வா. அல்லாஹ் குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த திறமையை கொடுத்து அவர்களுக்கு அந்த பதவியை கொடுக்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஃபத்வாவை ஏற்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கட்டளையிட்டிருக்கிறான் என்று முழுமையான ஆய்வு பிரகாரம் அவர்கள் ஃபத்வா கொடுக்கிறார். குர்ஆன் ஹதீஸை நுட்பமாக ஆய்வு செய்ய வேண்டும், அதுதான் சரியத். ஏன்னா நம்மளுடைய அறிவு இருக்கிறதே, நம்மளுடைய அறிவை விட நம்மளுடைய மனோ இச்சைக்கு சென்று விட்டது. நம்மளால ஒரு தனிப்பட்ட ஒரு பத்துவாவை நாம ஆய்வு செய்ய முடியுமா என்று சொன்னால் முடியாது. குர்ஆன் ஹதீஸினுடைய முழுமையான அறிவு வேண்டும், தக்குவா வேண்டும், வரவேற்பு வேண்டும். எல்லாவற்றுக்கு மேலாக அல்லாஹ்வின் மீது உண்டான முழுமையான நம்பிக்கையும் இறையச்சம் வேண்டும்.
அந்த காலத்துல ஒரு பெரிய, அதாவது கோடீஸ்வரர், அவரை கப்பல் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். நம்ம அரச கப்பல் பிரயாணம் சொன்ன மாதிரி புகழ் பகலுலா அந்த அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த காலத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர் அவருக்கு கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டே இருந்தார். திடீரென்று புயல் காற்று வீசியது, கப்பல் அங்கேயே அப்படியே அசைத்தது, கவிழ்ந்து விடுமோ என்ற ஒரு பயம் ஏற்பட்டது. உடனே அவர் மாலைக்கு சொல்லிட்டாரு, அவங்க அவங்களுடைய இறைவனை நீங்க வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். பொதுவாக உலகத்துல நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்றவரை அல்லாஹ் நம்ம நினைச்சு பார்க்கறதே கிடையாது. உடம்பு கொஞ்சம் பலகீனமாகி போச்சு, டாக்டர் கொஞ்சம் பயம் காட்டிட்டாருன்னு சொன்னா உடனே பள்ளிவாசல ஒழுக்கமா சொல்லுவது என்ன, துவா செய்யறது இல்லை, அதுக்கு மாத்திரத்தை வந்து துவா செய்யுங்க அதுன்னு சொல்றது என்ன, அந்த பலகீனம் வந்தாலும் அல்லாவுடைய ஞாபகம் அதிகமாகிறது. இப்போ அந்த கப்பல் கவிழ்ந்து என்ற நிலை ஏற்பட்ட உடனே அந்த கோடீஸ்வரர் அல்லாஹ் சொன்னார, யாரெல்லாம் என்னை காப்பாற்றி விட்டால் வீட்டில பெரிய ஊர பெரிய பங்களா இருக்கிறது, அந்த பங்களாவை விற்று அந்த காசு அனைத்தையும் அப்படியே நான் தர்மம் செய்து விடுவேன் என்று நேர்த்தி செஞ்சுட்டார். சிறிது நேரத்தில் புயல் காற்று அப்படியே அமைதியாயிடுச்சு. நிம்மதியா கரைக்கு வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப அவருக்கு மனசுல ஒரு விதமான வசுவாசி, என்ன ஆயிட்டு பங்களாவை விற்று அந்த செல்வத்தை போல தர்மம் செஞ்சதா நம்ம நியதி செஞ்சுட்டோமே, அது நேரத்தில் வச்சாச்சு, இப்ப எப்படி நிறைவேற்றுது? ஒரு பங்களாவை விற்று சொல்லியாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபாய் வருமே, 1 கோடி ரூபாய் தர்மம் செய்யுது. ஏதோ ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் பரவாயில்ல. போய் யோசனை பண்ணாரு, சரி யார் யார் போய் 10 ரூபாய் கேட்டா 10 ரூபாய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, அதான் நீங்க நேரத்தை செஞ்ச மாதிரி நிறைவேற்ற வேணாம் அப்படி 10 ரூபா 10 ரூபான்னு கேட்க முடியாது, அது நமக்கு சிக்கலா போயிடும். அப்படி யோசனை பண்ணாரு, யோசனை பண்ணாரு, யோசனை பண்ணாரு. ஒரு நாள் 2 நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் யோசனை பண்ணி கடைசி அவரே ஒரு முடிவு பண்ணாரு, சரி இப்படி ஒரு டெக்னிக்கலா செஞ்சிட வேண்டியதா அப்படின்னு யாராவது பண்ணாரு, என்னுடைய பங்களா விற்பனைக்கு அப்படின்னு. பெரிய பிரமாதமான பங்களா எல்லாரும் வந்தார்கள். பங்களா விற்பனை விற்க போறீங்களாமே, ஆமா விற்க போறேன், பங்களாவினுடைய விலை என்ன அப்படின்னு கேட்டார். அவர் யோசனை பண்ணாரு, 1 கோடி ரூபாய் சொல்லியாச்சு, 1 கோடி ரூபாய் தர்மம் எப்படி பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய பங்களாவின் விலை 100 ரூபாய் அப்படின்னாரு. என்னுடைய பங்களாவின் விலை 100 ரூபாய். 100 ரூபான்னு வந்தவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. 100 ரூபாயா? அப்ப ரொம்ப சந்தோஷம், உடனே வாங்கிடுறோம் அப்படின்னு அவர் சொன்னாரா, என்னுடைய பங்களாவை 100 ரூபாய் கொடுத்து வாங்கணுமோ ஒரு சின்ன கருத்து. என்ன கருத்து? இந்த பூனையை வாங்குறவங்களுக்கு தான் பங்களா. அப்ப பூனை எவ்வளவு? பூனை 1 கோடி ரூபாய். பூனை வாங்கினா பங்களா, பங்களா 100 ரூபாய், பூனை வந்து 1 கோடி ரூபாய். உடனே அவங்க பார்த்தாங்க, சரி ஏறக்குறைய 1 கோடி ரூபாய் 100 ரூபாய் தான் வருது, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இந்த 1 கோடி ரூபாய் 100 ரூபாய் கையில போட்டு பங்களா வாங்கிட்டாங்க. இவர் சொன்னாரா, யாரெல்லாம் நான் நியத்து வச்ச மாதிரியே பங்களா வித்த காசு 100 ரூபாய் தர்மம் செஞ்சுட்டேன். நீ நாம ஆய்வு செய்து பத்துவா சொல்வதாக இருந்தால் இப்படித்தான். ஆனால் சரியத்து என்பது மனிதர்களுடைய மனோஇச்சைக்கு அப்பாற்பட்டது, மனிதர்களுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டது. குர்ஆனும் ஹதீஸும் சஹாபாக்களுடைய ஆய்வும் இமாம்களுடைய ஃபத்வாவும் எல்லாம் இணைந்ததுதான் ஃபத்வா. அதனால்தான் ஷரியத்தை பொறுத்தவரை காதி என்பதற்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது. பொதுவாக பள்ளிவாசல்ல நம்ம தொழுவதற்காக வந்துள்ளோமேயானால் சப்புல அறிவுகள் இருக்கிறோம் அல்லவா? இருக்கின்ற பொழுது ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாம் சமமாக தான் இருக்கும். அங்கே ஏதாவது மாறுபாடு இருக்கிறதா, வேறுபாடு இருக்கிறதா? எல்லாம் சமம்தான். இதே நிலை ஒரு காதிக்கு முன்னால் வாதி பிரதிவாதியாக யார் இருக்கிறாரோ அவர்களிடத்திலே இருக்க வேண்டும் என்று சரியத் வலியுறுத்துகிறது. ஒரு நாட்டினுடைய கலீஃபாவாக இருந்தாலும் சரிதான், பிரச்சனை வருகிறது, ஒரு காதிக்கு முன்னால் நின்றால் அந்த கலீஃபாவும் அவருடைய பிரதிவாதியாக இருக்கக்கூடிய ஏழையும் சம அந்தஸ்தில் தான் நிப்பாட்டப்பட வேண்டும். ஷரியத்து சொல்லக்கூடிய உயர்ந்த பாடம். ஒரு அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கிலாஃபத்திலே ஒரு நிகழ்வு, அவர்களுடைய உறுதி சட்டை காணாமல் போய்விட்டது. அவர்கள் அப்படியே ஒரு தெருவழியா போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு யூதரிடத்திலே அந்த உறுதி சட்டையை பார்க்கிறார்கள். பார்க்கும்போது நேரம் அந்த யூதத்தை போய், நேற்று நான் குதிரையில வந்துகிட்டு இருக்கும்போது என்னுடைய உறுதி சட்டை எங்கே விழுந்துருச்சு, இங்க வச்சிருக்க ஏன் உறுதி சட்டை தான் தயவு செய்து கொடுத்துருங்க. அப்ப அவர் யூதர் சொன்னாரா, இல்லை இல்லை இது ஏன் உறுதி சட்டை, இல்லை இல்லை ஏன் உறுதி சட்டை. ரெண்டு பேருக்கு மத்தியில வாக்குவாதம் வந்தது. சரி, நம்ம நேரா போய் காவியில போய் தீர்ப்பு கேட்போம். நேரா வந்தார்கள். கூஃபாவினுடைய காவி சுரை ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வழக்கு தொடரப்பட்டது. சுரை ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேருமே சமமான நிப்பாட்டி வச்சு விசாரிக்கிறாங்க. கேட்கிறாங்க, அலி இப்னு அபீ தாலிப் அவர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன? அவர்கள் வழக்கு தொடர்கிறார்கள். இதோ வைத்திருக்கிறார் அல்லவா, இந்த உறுதி கட்டை நேற்றைய தினம் முறையானதில் போகும்போது கீழே விழுந்துருச்சு, அவர் எடுத்து வச்சிருக்கிறாரு, அதை நீங்க வாங்கிட்டாங்க. சுரை ரலியல்லாஹு தஆலா யூதர்கிட்ட கேட்டாங்க, ஏதோ அது வந்து அவங்க ஊட்டி கேட்டையா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, ஏன் ஊட்டி கேட்டனா இந்த ஊட்டி எதி, இது ஏன் கையில இருக்குது, ஆகிய ஏன் ஊட்டி கேட்டதா? அவர் கையில் இருக்கிறதுனால அவங்க நம்ம அடையாளம் கேட்க முடியாது. இப்போ வழக்கு தொடர்ந்தவர் கையில அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர் தான் சாட்சியை கொண்டு வரணும். சுரை ரலியல்லாஹு தஆலா அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்டார்களா, நீங்கள் இரண்டு சாட்சிகளை கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த உறுதி கட்டை நான் வாங்கி தந்தார். ரெண்டு சாட்சி தானே கொண்டு வாரன்னு சொல்லிட்டு தன்னுடைய உரிமையிடப்பட்ட அடிமையையும் தன்னுடைய மகனார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரும் கொண்டு வந்து முன்னாடி பார்த்தாங்க. என்ன இருக்கிறாங்க? ரெண்டு சாட்சி. சுரைஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்களாம், அம்மா சஹாபத்து மௌலாக்க வ அஜஸ்னாஹு வ அம்மா சஹாபத்து வலவிக்க பலா நுஜீபுஹா. உங்களுடைய உரிமையிடப்பட்ட அடிமை இருக்காங்க, அவர் சாட்சிகளை நம்ம ஏற்றுக்கலாம், ஆனா உங்களுடைய மகனாருடைய சாட்சியெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அத்தாவுடைய விஷயத்துல மகனுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது சரியத்தை, அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் டென்ஷன் ஆகி சக்குலத்துக்கு சகுலத்துக்கு உப்புக்க அமா அழிந்த அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு قال قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் ஹஸன வல் ஹுசைன சய்யதா சபாபி அஹ்லில் ஜன்னah. உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு விவரம் தெரியாதா? நீங்க அறியவில்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இதுல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இன்னல் ஹஸன வல் ஹுசைன சய்யதா சபாபி அஹ்லில் ஜன்னah. ஹஸனும் ஹுசைனும் சுவனத்து வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்று ரசூலுல்லாஹுடைய நாவால் பாராட்டு பெற்ற அந்த சுவனத்து தலைவரை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிற அவங்க சாட்சி ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னா சொன்னாங்க. அவர்களே, உங்களுடைய அந்த ஹதீஸை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா ரசூலுல்லாஹுடைய நாவிலிருந்து வந்ததை அதில் நான் சந்தேகப்படக்கூட நான் மாட்டேன். ஆனா இருந்தாலும் ஒரு உயர்ந்த பதவியில இருந்தாலும் என்னதெல்லாம் உங்களுக்கு மகனாக்கி ஆகினால் ஏற்றுக்க முடியாது. இங்க கலிஃபாவா இருந்தாலும் எல்லாம் அவங்களுடைய மகனாக இருந்தாலும் ஏற்க முடியாதுன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு அப்படியே போனாங்க. போகும்போது அந்த யூதர் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கையை பிடித்துக் கொண்டார். பிடிச்சிட்டு சொன்னாரு, இது உங்க உறுதி கேட்டதா? இதைத்தான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ நேரம் வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுறதுக்கு கடைசியா இந்த செய்தியை சொல்றிய அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்களா, நேற்று இதெல்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கிடந்துச்சு, எடுத்து வந்துட்டேன். ஆனா இன்னைக்கு நடந்த நிகழ்வை பார்க்கின்ற போது ஒரு சாதாரண காவலே காவுக்கு முன்னால் கலீஃபா இருக்கிறார், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறார் என்று சொன்னால் இவ்வளவு ஒரு அழகான ஒரு மனோபக்குவத்தை கொடுத்த அந்த இஸ்லாம் தான் முழுமையான மார்க்கம் என்று நான் விளங்கிக் கொண்டேன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹி என்று கலிமா சொன்னதோடு அந்த உருக்கு சக்தியை கொடுத்ததோடு தன்னிடத்தில் இருந்த பொருளாதாரத்தை எடுத்து கலீஃபாவிடத்திலே கொடுத்தார் என்று வரலாறு குறிப்பிடுகிறது என்றால், ஒரு காவலை என்பதை இஸ்லாமிய சரியத்தை பொறுத்தவரை, மார்க்கத்தை பொறுத்தவரை உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கிறது. எந்த சிக்கலாக இருந்தாலும் சரிதான். நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில இந்த இஸ்லாம் பர்சனலா என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு 10-11 விஷயங்களிலே நமக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. தலாக்காக இருக்கட்டும், அல்லது நிக்காக இருக்கட்டும், குழுவாக இருக்கட்டும், வக்ஃபா இருக்கட்டும், வராசத்தாக இருக்கட்டும். அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம மாவட்டத்தில் கிடைத்த மிகப்பெரிய அருட்கொடை நம்ம ஜாமியா மன்பவுல் அன்வார். அல்லாஹ்வுடைய கிருபையினால 150வது ஆண்டு நிறைவு கடந்து தன்னுடைய பாதையை செவ்வனே அது சென்று கொண்டிருக்கிறது. பெண்கள் உலமாக்கள், மிகப்பெரிய மகான்கள் பெற்ற உலமாக்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விதமான அந்த அருட்கொடைகளையும் வழங்கியிருக்கிறார். எல்லா விதமான அவர்களுடைய சூழத்தை அல்லாஹ் கொண்டிருக்கிறார். இந்த சூழலை ரொம்ப முக்கியம். பெரிய பிரச்சனை. இந்த நேரத்தில் நம்ம ஹைதராபாத் சென்னையாவுல ஒரு 2-3 தீர்ப்புகள் வழக்குகள் கூட வந்தது. அவர்கள் சொல்லுவாங்க, அந்த பெண் வீட்டார மாப்பிள்ளை சொல்லுவாங்க, அதற்கு நாங்களும் வந்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து கோர்ட்டு வரை போயிட்டோம், எங்களுடைய பிரச்சனை சால்வாகல, இன்னைக்கு சால்வாயிடுச்சு அப்படி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அதனுடைய இல்முக்கும் தனி பவரை வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில அல்லாஹ் தஆலா நம்முடைய மாவட்டத்துக்கு நம்ம ஊருக்கெல்லாம் கொடுத்த ஒரு பெரிய அருட்கொடை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாவட்ட காசியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை நியமனம் செய்திருக்கிறார். அவர்களை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கும் ஈருலக வெற்றிக்கு நாம் துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய பணியை ஏற்று அதனுடைய சவாபை இருவுலகிலும் அவர்களுக்கும் அவருடைய பாரம்பரியத்திற்கும் முழுமையாக வழங்கிடுவாராக என்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை முடிக்கிறேன். வாழ அல்ஹம்துலில்லாஹி.